பையன் தான்.
ஓரமாக நிற்க சொல்லுங்க, மக்கள் எல்லாம் போகிறாங்க.
வீரட்டேஸ்வரன் பேர். இங்கே ஊருடைய நாமதேயம் திருக்குறுக்கை. இந்த விநாயகர் வந்து விசேஷமான விநாயகர். அது எப்படின்னு கேட்டால் குறுங்கை விநாயகர், குறுங்கை முனிவர். இந்த க்ஷேத்திரத்தில் வந்து தீர்க்கவாகுங்கிற முனிவர் வந்து இந்த க்ஷேத்ராடம் பண்ணுற காலத்தில் கையை வசதி கங்கையை கூப்பிட்றார். கையை வசத்தும் போது கங்கையான கிடைக்கப்படல. எய்த்தாப்புல உள்ளது புஷ்கரணி வந்து திருசூல கங்கை. அங்கே திருசூல கங்கை இங்கே கங்கை இருக்கிறதுனால பிரவாகமாகலை. முனிவருக்கு புரியலை. கையை ஒசத்தின கை குறுகி போச்சு. குறுகியானதால தான் அவர் ஒரு ஆவேசம் வந்துடுது. சரி நீ கிடைக்கப்படல ஆகாச கங்கை அப்படிங்கிற காலத்தில் கணபதியானவர் பிரத்யட்சமாக தோன்றி என்ன வேணும் முனிவரேன்னு கேட்குறார். இதுமாதிரி கங்கை கொண்டாட விரும்பி கையை ஒசத்தினா கங்கையும் கிடைக்கப்படல, அது போல் என்னுடைய கை குறுகி போச்சு அப்படிங்கிறார். எய்த்தாப்புல திருசூல கங்கை இருக்கிறதுனால இங்கே கங்கை பிரவாகம் மாட்டா, அதில் எடுத்து சிவபூஜை பண்ணணும் அப்படிங்கிறார். இருந்தாலும் மனசில் ஒரு நெருடல், கை குறுகி போச்சுங்கிறதுனால அந்த நெருடலை களையும் போட்டு கணபதி ஆனால் தன்னுடைய கையை குறுக்கி காட்சி கொடுத்தார். கணபதியே கையை குறுக்கி காட்சி கொடுத்தாருங்கிற ஒரு இதில் சந்தோஷத்தில் அவருடைய இது மனநிலை ம மறந்து போயிடுது. இருந்தாலும் ஆயத்தமாறார். அது அவர் பொருட்டு கையை குறுக்கிறதுனால திருக்குறுக்கைன்னு பேர் இருக்குது. விநாயகருக்கும் கை கைக்குறி ரெண்டும் குறி இருக்கும், முனிவருக்கும் கைக்குறி இருக்கும். அவர் தீர்க்கவாக யாருன்னு கேட்டால் போகருடைய சிஷ்யர் இவர். அவர் தான் இங்கே வந்து இது பண்ணியிருக்காரு. அவர் ஒரு அறநூறு வருஷம் இங்கே வாழ்ந்திருக்காரு. அவருடைய இதனால தான் இந்த கடுக்காய் மரம் இங்கே தான் ஸ்தல வருஷம். ஸ்தல வருஷம் கடுக்காய் எங்கேயுமே கிடையாது. கடுக்காய் மரம் இங்கே ஸ்தல வருஷம் மலைவாழ் தாவரம் இங்கே வ இருக்குன்னா அது ஒரு விசித்திரமான ஒரு உண்மை. இது சுவாமியுடைய அனுகிரகத்தால் பின்னாடி வந்து காய்க்கும், வருஷத்துக்கு மூணு தடவை காய்க்கும். அது கடுக்காய் மரம் அது ரொம்ப விசேஷமானது. சுவாமி அந்த இந்த இடத்துல அமர்ந்த கோலம் அது. இங்கே பக்கத்தில் இருக்கும் சுவாமியுடைய இது. அவர் க அவர் காலம் அடைக்கணும் ஒரு கையை வச்சுக்கிட்டு யோக தட்சிணாமூர்த்தியாக இருக்கார் இங்கே. அப்போ யோக தட்சிணாமூர்த்தியாக இருக்கும்போது மன்மதனை அனுப்பி மலர்பானம் போட சொல்கிறாங்க. ஏன்னா சூரபத்மனுடைய அட்டகாசம் தாங்கலை அப்படிங்கிறதுனால ஏதாவது ஆவணம் செய்யணுங்கிற காலத்தில் எல்லாம் கைலாயத்தில் போய் பார்க்குற காலத்தில் கைலாயத்தில் சுவாமி இல்லை. சுவாமி கைலாயத்தில் அங்கே போய் பார்த்தோன்னா அங்கே பூதகணாதிகள்லாம் சொல்கிறாங்க, இன்னும் க இதில் பூலோகத்தில் சம்பகபுரம் சொல்லப்பட்டது, கடுக்காமரத்தில் கடுவனம் சொல்லப்பட்ட இடத்துல சுவாமி யோக நிலையில் இருக்கார், போய் பாருங்க அப்படிங்கிற. எல்லாரும் வந்து முயற்சித்து பார்க்குறாங்க, முடியல. அப்போ என்னன்னு கேட்டால் நாரத மகரிஷி உபாயம் சொல்கிறார். ம மன்மதன் அனுப்பி மலர்பானம் போட சொல்லி சுவாமியோட யோகம் கலைஞ்சு போயிடும் அப்படிங்கிறார். இருந்தாலும் அவருக்கு ஒரு மனசில் நெருடல், ஏன்னா நம்ம எப்படி இருந்தாலும் சுவாமி யோகத்தை கலைஞ்சு எல்லாரும் எல்லார் பொருட்டும் என்ன சொல்கிற போய் தான் ஆகணும் அப்படிங்கிற காலத்தில் சம்மதிக்கிறார். வந்து அப்படியே ஒவ்வொரு பாகமாக வரும்போது சுவாமி கிழக்கு பாகமாக இருந்தவர் மேற்கு பாகமாக திரும்புகிறார். திரும்புகிற காலத்தில் நந்திகேஸ்வரர் அங்கே ஒரு நந்திகேஸ்வரர் செவிசாய்த்த நந்தியாக இருக்கும். எல்லாரும் வரும்போது யார் அனுப்புறது அப்படிங்கிறார். மன்மதனை மட்டும் அனுப்புன்னு சொல்லி ஆக்கியம் வாங்குறதுனால செவிசாய்த்த நந்தியாக பின்னாடி இருக்கார். வந்து அப்படி வாங்குற காலத்தில் அனுப்புறாரு. இங்கேருந்து ம மன்மதன் வந்து மலர்பானம் பஞ்சேந்திரிய பஞ்சபானமாக்கி, நம்ம உடம்புல பஞ்ச இந்திரியங்கள் இருக்குது, அதில் ஒரு பானத்தை சுவாமி மேலே விடுறார். அந்த தீபாரணம் பண்ணும்போது காட்டுறாங்க தாமரை புஷ்பம். அந்த தாமரை புஷ்பத்தை சுவாமி மேலே படுற விடுற காலத்தில் சுவாமியோட யோகமானது கலைஞ்சு போயிடுது. யோகம் கலைகிற காலம் நெற்றிக்கண் மூணாவது கண்ணை திறக்கிறது. திறந்தோடனே அக்னி ஜுவாலையால் தாங்க முடியாமல் தகிச்சு போய் எரிஞ்சு போயிடுறார் மன்மதன். மன்மதன் தகனமாயிடுறார். மன்மதன் தகனமானோட மகாவிஷ்ணுக்கு ஒரு சோகம் வந்துடுது. என்கிட்ட மானசீக புத்திரனானது எரிஞ்சு சாம்பலா போயிட்டானேன்னு ஒரு சன நேரம் சோகம் வந்துடுது. மகாலட்சுமி பரமேஸ்வரன் முறையிறார். ரதியும் போய் வேண்டார். இருவேறு பொருட்டு திருலோக்கியில் உன் கணவன் கண்ணுக்கு மட்டும் புலப்படுவானாக, வேறு யார் கண்ணுக்கும் புலப்பட மாட்டான்னு சொல்லி அருள் பாலிக்கிறார். இங்கே சுவாமியுடைய யோகம் கலைஞ்சு போனோன்னே மன்மதன் அது மன்மதனுடைய உடம்பு தேஜஸை வந்து முருகனாக மாற்றி கொடுக்குறார். அதுதான் முருகன். முருகன் அவதாரம் பண்ணுறதுக்கு காரணமான ஸ்தலம். அப்புறம் பைரவர் அவதாரம் பண்ணுறார். அப்புறம் இது வீரபத்திரர் அவதாரம் பண்ணுறார். மூணுமே அவதாரம் பண்ணுறதுக்கு காரணமான ஸ்தலமாகிடுது. எய்த்தாப்புல திருமணஞ்சேரி பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டரில் இருக்குது. அந்த திருமண திருவேள்விக்குடியில் சுவாமி அம்பாள் திருமண குளம். அதுக்கப்புறம் முருகன் அவதாரம் பண்ணுறார். அவ்வளோ விசேஷமான ஸ்தலம். காமனை இங்கே தகனம் பண்ணாதான் காம குரோத லோப மக மத மோகம் ஆச்சரியங்கிறது ஆறு விராகம் கட்டின்னு சொல்கிறது. இந்த ஆறு விராகம் தான் சுவாமி இங்கே நெறிப்படுத்தி கொடுக்குறார் சுவாமி இங்கே. அதான் விசேஷம். அதான் குறைவரர் கொடுப்பர் போலும் குறுக்கை விரட்டனாருன்னு அப்பர் சுவாமி வரிகளில் ஒரு வரி பாடியிருக்கார். அதுமாரி சண்டிகேஸ்வரர் சிறப்பித்து ஒரு பா பாடல் பா பாடியிருக்கார். எல்லா க்ஷேத்திரத்தையும் சேர்த்து பாடியிருப்பாருங்க அப்பர் சுவாமி. கடைசியாக வந்த இடம், அதனால எல்லா க்ஷேத்திரத்தையும் சேர்த்து பாடியிருப்பாருங்க. அது ஒரு விசேஷமானது. அதனால் இங்கே விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா சுவாமி இங்கே எல்லாத்தையும் கொடுப்பார், போகத்தை எல்லாம் கொடுப்பார். அதாவது ரெண்டும் ரெண்டுமே செய்வார், அருளும் செய்வார், அதை எது பண்ணவும் தெரியும் அவருக்கு. அதனால தான் இங்கே சதுர பீடமாக இருக்கும் சுவாமி உட்காந்துருக்கார். எல்லா இடத்துலையும் ரவுண்டாக இருக்கும். இந்த இடத்துல சதுர பீடமாக இருக்கிற இடத்துல கொஞ்சம் நம்ம யோக்கியதாம்சம் இருக்கணும். அது அது யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும், யார் யாருக்கு என்னென்ன கொடுக்க வேண்டாங்கிறத யோசனை பண்ணிப்பார். அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுப்பார். நீங்கள் என்ன தான் வேண்டுனாலும் சரி, என்ன தான் இது பண்ணாலும் சரி, அந்த நெறிப்படுத்தி விண்ணப்பத்தை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த விண்ணப்பத்தை பரிசீலனை பண்ணுவார். இல்லைன்னா அந்த தூக்கி போட்டு போடுவார். அதனால தான் சுவாமி இங்கே வந்து ஊருக்கு மத்தியில் இல்லாமல் கோயில் ஊருக்கு வெளியில் உட்காந்துருக்கார் சுவாமி. யாருக்கு வேண்டுமோ அவ வந்து வயிற்று வலி யார் இருக்கோ அவள் வந்து நேராக வரட்டும் அப்படிங்கிறனால விட்டுறாரு சுவாமிங்க. அதனால தான் இங்கே விசேஷம் வந்து யோக தட்சிணாமூர்த்தியார் யோக யோகேஸ்வரராக இருக்கார் சுவாமிங்கிறதுனால விசேஷம். இந்த சுவாமியை பார்த்துட்டு யோகேஸ்வரர் இது அருவம், அது உருவ உருவமாக இருக்குது சுவாமிங்க. ஏன்னா பிற்காலத்தில் அந்த உருவம் என்ன உருவம் உருவங்கிறால உருவம்னா என்ன உருவம்னு கேட்டால் அந்த சுவாமி அப்போ அந்த காலத்தில் எல்லாத்தையும் உருவத்தை வந்து மன்னர்கள் கனவுலையும் மந்திரிமார்கள் கனவுலையும் இது பண்ணி என்ன காட்சி கொடுத்தாங்களோ அதை தான் உருவாக்கணும்னு சொல்லி இது பண்ணுது. உருவம்லாம் அந்த தானாக உருவான க்ஷேத்திரங்கள் இதெல்லாம். இந்த இரநூத்தி எழுபத்தி நாலு க்ஷேத்திரம் இருக்கே, அந்த க்ஷேத்திரத்தில் வந்து சுவாமி வந்து தானாக உருவானதெல்லாம் உருவாக்கப்படவில்லை. சபதிக்கும் உருவாக்க ஏன்னா இப்பயும் என்னென்னமோ பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் மீறி இந்த மூர்த்தங்கள்லாம் வார்க்கிறது வந்து டெக்னாலஜி இருக்க வழியே முடியாது.
இல்லை.
ஏன்னா ஆன்ம பலம் போயிடுச்சு. ஆத்மார்த்தமாக இருந்தால் இந்த மாதிரி உருவங்களை செய்யலாம். அப்போ அவ சுவாமியே தோன்றின காலம் அது. இதுமாரி உருவம் திருமேனி. ஏன்னா பிற்காலத்தில் என்ன நடந்ததுன்னு தெரியாமல் இருக்கக்கூடாதுல்ல. அதுக்கு ஆதாரமாக வந்தது தான் அந்த உருவ வழிபாடுங்கிறது. அது தெரியாமல் எல்லாம் உருவ வழிபாடு உருவ வழிபாடுங்கிறாங்க. அப்படி கிடையாது. ஆதாரம் தெரிஞ்சுக்கணும். பக்தி மார்க்கம்னா என்னன்னு தெரிஞ்சு தெரிஞ்சிக்காமல் வெறும் வெறும் இதை போட்டுக்கிட்டு இஸ்லாமியனும் கிறிஸ்டினும் செய்கிறாங்க, வெறும் சமாதை போட்டுக்கிட்டுனா என்னத்தை தெரியும்?
சிலுவை.
தெரியாது. அப்போ இதுக்கு ஒரு ஆதாரத்தை உருவாக்கணுங்கிற சுவாமி உருவாக்குனதான் சிலை பிம்பங்கள். இதெல்லாம் அந்த சிலை பிம்பங்களை உயிரூட்டப்பட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான விசேஷங்களை அந்த தர்மங்களை செய்து வச்சுருக்காங்க அந்த காலத்தில். அதுதான் இந்த காலம் வரைக்கும் ஓடிட்டு இருக்கு.
சரிங்க,
அது விசேஷமான இது. இந்த சுவாமியை பார்த்து தரிசனம் இது பண்ணுவாங்க.
மகிழ்ச்சி. வேண்டுவார் வேண்டுவது ஈவான் கண்டாய்.
வேண்டுகோள். அப்படி
சரி.
தீபாவளி சாமி பார்த்தா போதும். ஆ தெரியுது தெரியுது, தீபாவளி தெரியுது பாருங்க. போட்டோ காட்ட பாருங்க, இங்க பாருங்க. இன்னும் தீபாவளி காமிங்க, போட்டோ தெரியுது.
ஐயா மன்மன மன்மதன் எரிச்ச தலத்தை கேட்டீங்கன்னா சொல்லல தானே?
தலவிருட்சம் என்னமோ பேர் சொன்னாங்களே.
பாருங்க, யாருக்கானே ஒரு கதை கேட்க.
தட்சிணாமூர்த்தி மேல இருக்காங்க. மேல கணபதி.
கந்தபுராணத்துக்கு மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. எங்கேயாவது கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த தலத்துக்கும் கந்தபுராணத்துக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. இது மன்மதனை எரித்த தலம். மன்மதன்னா என்ன? யாரை என்னத்தை கொடுக்கிறவரு? காமத்தை கொடுக்கிறது. காமம்னா என்ன? ஆசை. காமம்னா ஆசை. அது பொருள் மேல வரலாம், படிப்பு மேல வரலாம், தேவையில்லாத விஷயங்கள்ல வரலாம். இது எல்லாத்தையும் தவிர்த்து சரிப்படுத்தக்கூடியவர் நம்ம வீரட்டேஸ்வரர். இது பெயர் திருக்குறுக்கை பொற்கை அப்படின்னு சொல்லப்படும் இந்த ஆலயத்துடைய பெயர். தீர்த்தம் சூழ தீர்த்தம், மரம் கடுக்காய் மரம். வயிற்று வலிக்கு இன்னைக்கும் நீங்க என்ன கடுக்காத்தூள் தினசரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா வயிற்றுல இருக்கிற அத்தனை பிரச்சனையும் தீர்ந்துடும். அதனால் அதுக்கு உண்டான தலமரமாக இது இருக்கிறது. திருக்குறுக்கை வீரட்டேஸ்வரர். இறைவி ஞானாம்பிகை, ஞானத்தை வழங்கக்கூடியவங்க. எப்படி ஞானம் கிடைக்கும்? காமத்தை விட்டோம்னா ஞானம் கிடைக்கும். காமத்தை விட்டோம்னா ஞானம் கிடைக்கும். அதனால அம்பாள் பேர் ஞானாம்பிகை. யோக தட்சிணாமூர்த்தி. சிம்பிளா உங்களுக்கு சொல்லிட்டு இன்னொரு நாளைக்கு நம்ம கந்தபுராணத்துல விரிவா நீங்க பாத்துக்கோங்க. கந்தபுராணத்துல விரிவா இருக்குது. அதாவது திருமால் பிரம்மன் உட்பட எல்லாருமே சூரனோட அதிக அட்டுழியம் தாங்க முடியல சூரபத்மனோட. அதனால என்ன பண்றாங்க, ஒரு மீட்டிங் போடுறாங்க. எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, அவசர மீட்டிங் ஒன்று போடுறாங்க எல்லாரும் சேர்ந்து. என்ன பண்றாங்க, எப்ப இந்த மாதிரி சூரனோட ஆட்டம் பார்க்க முடியல, நம்மளால கண்ணில் பார்க்க முடியாத அளவுல இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு. அவர் வேற அங்கே போய் யோகத்தில் உட்காந்துட்டாரு. அது போய் யாரும் அந்த யோகத்தை கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. திருமாலை பார்த்து பிரம்மன் சொல்றாரு, நீ போவ அப்படின்னு. நான்லாம் போக மாட்டேன் அப்படின்ட்டு. ஏமா இப்படி எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க, யாரும் போறதுக்கு தயாரா இல்லை. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒருத்தனை அனுப்பலாம்னு முடிவு பண்றாங்க. அவன் தான் ஒரு மன்மதன். மன்மதனை கூப்பிட்டு, அது வரைக்கும் மன்மதனுக்கு உருவம் இருக்குது. மன்மதனை கூப்பிட்டு நீ போய் சுவாமி மேல அம்பு விடு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கரும்பு வானத்தை விடு, மலர் அம்பு விடுங்கிறாங்க. நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கல. ஏன்னா திருமாலோட பையன் அவரு, திருமா இல்லை பிரம்மாவோட பையன், திருமால் தாத்தா. ஏ தாத்தா, நீயும் அப்பாவும் பட்டது போதாதா, என்னை கொண்டு போய் சாமிகிட்ட மாட்டி விடலான்னு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி, நான் என்ன சொன்னாலும் நீங்க இப்போ இதை கேட்க போறது இல்லை, அதனால என்ன பண்ணுங்கன்னா நான் போறேன், எப்படியும் முடிவு பண்ணிட்டீங்க, நான் போய் தான் ஆகணும், அதனால நான் போறேன், எது நடந்தாலும் நீங்க தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு போறாரு. சாமி மேல பானத்தை விடுறாரு. சாமி அப்படியே திரும்பி பார்த்தாரு, எரிஞ்சுட்டார். அவர் எரிக்கணும்லாம் யாரையுமே பார்க்கல. முப்புறத்தை சிரிச்சாரு, முப்புறம் எரிஞ்சு போச்சு. அப்படி அவர் திரும்பி பார்த்தாரு, மன்மதனை எரிஞ்சுட்டான். எரிஞ்ச மாத்திரத்துல ரதி சாமிகிட்ட வந்து, சாமி இப்படி ஆகி போச்சு அப்படின்னு உடனே, சரி விடு, அவன் மூணு கண்ணுக்கு மட்டும் தெரியுமா, மற்ற யாரு கண்ணுக்கும் தெரிய மாட்டான் அப்படின்னு சொல்லி அதன் பிறகு மீண்டும் அவர் உயிர்ப்பித்து கொடுக்கிறார். அப்படி சிறப்பு வாய்ந்த தலமாக இந்த தலம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இங்கிருந்து ஒரு நானூறு அல்லது ஐநூறு மீட்டர் வரும். நடந்து தான் போகணும், வண்டி போக முடியாது.
அங்க போய் யாராலும் திருநீர் அங்க அந்த மண் எடுத்தீங்கன்னா திருநீர் மாதிரி இருக்கும். அங்க வெறும் சாமிலாம் இல்லை, ஒரு சின்னதாக ஒரு புல்வெளி இருக்கும். அதில் மண் எடுத்தீங்கன்னா திருநீர் மாதிரி இருக்கும். யார் யாரு விரைவாக ஒரு அஞ்சு அல்லது பத்து நிமிஷத்துக்குள்ள போயிட்டு வர முடியுமோ அவங்க மட்டும் போங்க. ஏன்னா நமக்கு அடுத்த கோயில் ஏழு மணிக்கு நட சாத்திடுவாங்க. ஏற்கனவே ஒரு கோயில் நாம் அந்த போயிட்டப்ப போன யாத்திரையில அந்த கோயிலுக்கு போக முடியல. மீண்டும் அதே சூழலில் தான் நமக்கு வந்து நிற்கிறோம்.
இருங்கம்மா இருங்கம்மா, அவருக்கு ஃபோட்டோ எடுத்துட்டு.
அதனால யார் யார் போக முடியுமோ அவங்க விரைவாக போயிட்டு செருப்பு போட்டுட்டு கூட போங்க. போயிட்டு விரைவாக வந்துடுறவங்க மட்டும் போங்க. எல்லாரும் போயிட்டு சிரமப்படுத்தாதீங்க. ஆகவே சீக்கிரமாக போயிட்டு வந்துடுங்க. அங்கே திருநீற்று கொட்டை ஒன்று இருக்குது.
அப்படியா? அப்படி போயிரு.
இங்கே மீதியெல்லாம் ஐயா முன்னாடியே சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. அதனால அதுக்கு மட்டும் சீக்கிரமாக போயிட்டு வந்துடுங்க. திருச்சிற்றம்பலம். எங்கேயாவது பிளாக் மார்க்கெட்டில் வித்துச்சு அவ்வளோதான்.